P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமல்ஹாசன், கேப்டன் விஜயகாந்த் இவங்களோட திரைப்படங்கள் தீபாவளி தினத்தன்று திரைக்கு வந்த திரைப்படங்களே அதிக திரைப்படங்கள் வெற்றி திரைப்படங்கள் யார் கொடுத்துருக்கிறா, முதல் இடத்துல யார் இருக்கான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை யார் அதிக படங்கள் வெற்றி திரைப்படங்கள் தோல்வி படங்கள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். முதலாவதாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மூன்று முடிச்சு என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இரண்டாவது திரைப்படமாக ஆறு புஷ்பங்கள் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்தது. எம் கே பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படமும் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. மூன்றாவது திரைப்படமாக அவள் அப்படித்தான் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு சி ருத்ரையா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் ரெண்டு பேருமே இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஓரளவு ஆவரேஜான திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக தப்பு தாளங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்தது. தப்பு தாளங்கள் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு தேட்டரில் ஒரு ஆவரேஜாக ஓடிய ஒரு சிறந்த திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சரிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக தாய் மீது சத்தியம் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆர் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தேட்டரில் நூறு நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பொல்லாதவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முக்தா சீனிவாச ராவ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பொல்லாதவன் திரைப்படம் தேட்டரில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் தங்கமகன் என்ற திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பூர்ணிமா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தேட்டரில் இரநூறு நாளுக்கு மேலே ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. தங்கமகன் மிகப்பெரிய ஒரு வெற்றி மகனாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த இராணுவ வீரன். இந்த திரைப்படம் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இராணுவ வீரன் திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகல, ஒரு ஆவரேஜான திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நல்லவனுக்கு நல்லவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி சக்கப்போடு போட்ட ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நல்லவனுக்கு நல்லவன் ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக மாவீரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அம்பிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மாவீரன் திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகல, ஒரு தோல்வி திரைப்படமாக தான் மாவீரன் திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அன்னையோர் ஆலயம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தேட்டரில் சக்கப்போடு போட்டு நூறு நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அன்னையோர் ஆலயம் ஒரு சிறப்பான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் மனிதன். எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கில் சக்க போடு போட்டு இரநூற்றி எழுபத்தஞ்சு நாள் தேட்டரில் ஓடி ஒரு இண்டஸ்ட்ரி அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படமாக அமைந்தது மனிதன் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக கொடி பறக்குது. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகல. படும் தோல்வி திரைப்படமாக அமைந்தது. கொடி பறக்கு என்ற திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மாப்பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமலா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ரஞ்சித் போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். திரையரங்கில் நூற்றி எழுபத்தி நாலு கோடி ஒரு வெளியீடு கொண்டாடிய திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளிவந்த தளபதி. இந்த திரைப்படம் மணிரத்ன இயக்கத்தில் வெளிவந்தது. மம்முட்டி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சோபா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் இரநூறு நாள் ஓடி ஒரு சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. தளபதி திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பாண்டியன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சரியாக போலன்னு சொல்லுவாங்க. தியேட்டரில் நூறு நாள் ஓடி பாண்டியன் திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாண்டியன் ஒரு வெற்றியாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக முத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மீனா, வடிவேல், செந்தில் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. முத்து திரைப்படம் தியேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாடலும் சரி படமும் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் முத்து ஒரு பிரமாண்டமான வெற்றி. அதனைத் தொடர்ந்து ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் அவர்களின் அண்ணாத்தா திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிவா இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கீர்த்தி சுரேஷ், குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் நல்லா ரன் ஆகி ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே ஒரு நல்ல வசூல் கொடுத்தது. சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு திரைப்படங்களில் வந்திருக்கு. அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடிப்பில் தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்கள் எத்தனை திரைப்படம் என்று பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படமாக அவள் ஒரு தொடர்கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கே பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மூன்று முடிச்சு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் ஓரளவுக்கு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. சரியாக போகலை. மூன்று முடிச்சு ஒரு ஆவரேஜான ஒரு முடிச்சாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அவள் அப்படிதான் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு திரு சித்திரையா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், திரிப்பிரியா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தப்பு தாளங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கே பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சரியாக போகல, ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நீல மலர்கள் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எஸ் பஞ்சு இயக்கத்தில்.
ஸ்ரீபிரியா, உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகல. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது நீலமலர்கள். அடுத்த திரைப்படமாக வறுமை நிறம் சிவப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கே பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பல ரசிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் நூறு நாள் ஓடி ஒரு சிறப்பான ஒரு வெற்றி திரைப்படமாக தீபாவளியை அடித்து கொண்டாடிய ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பகடை பனிரெண்டு என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தாமோதரன் இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. பகடை பனிரெண்டு என்ற திரைப்படம் தியேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலும் வரவேற்பு கிடைக்காம ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தூங்காதே தம்பி தூங்காதே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா இரநூற்றி எழுபத்தி நாலு ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது தூங்காதே தம்பி தூங்காதே. அடுத்த திரைப்படமாக எனக்குள் ஒருவன் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் சத்யராஜ், ஸ்ரீபிரியா, உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தியேட்டரில் இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஜப்பானில் கல்யாணராமன் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சத்யராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் அறுபது நாள் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக புன்னகை மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கே பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன், ரேவதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தியேட்டரில் இரநூற்றி எழுபத்தி நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம், ஒரு வெற்றி படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் நாயகன் மணிரத்ன இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் போன்ற சரண்யா பொன்னிவண்ணன் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் இரநூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றி கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக வெற்றி விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரதாப் போத்தன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையதிலகம் பிரபு, உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், திரையரங்கு ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று தியேட்டரில் நூறு நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மைக்கேல் மதன காமராஜர் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்தது. சங்கீத சீனிவாசராவ் இயக்கத்தில். இந்த திரைப்படம் தியேட்டரில் இரநூத்தி இருபத்தி நாலு ஓடி ஒரு காமெடியான ஒரு கலக்கலான ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. தியேட்டரில் சூப்பராக ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக குணா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு சந்தன பாரதி இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பல ரசிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் நூறு நாள் ஓடி இருக்கு. ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படமாக அமைந்தது. தியேட்டர்லையும் சரி மக்கள் மத்தியிலும் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக குணா திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தேவர் மகன் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பரதன் இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன், ரேவதி, கௌதமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. நடிகர் திலகம். இந்த திரைப்படம் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா சக்க ஓடு போட்டு நூற்றி இருபத்தி நாலு ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நம்மவர். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கே சேதுமாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க.
இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. நம்மவர் திரைப்படம் தியேட்டர்லையும் ரசிகர் மத்தியிலும் ஓரளவு ஒரு ஆவரேஜான ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. நம்மவர் ஒரு ஆவரேஜ். அடுத்த திரைப்படமாக குருதி புனல். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்தது. ஸ்ரீராம் இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன், ஆக்ஷன் கிங் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் நூறு நாள் ஓடி சக்க போடு போட்டது. ஆக்ஷன் கிங் அர்ஜுனு, உலகநாயகன் இருவருமே இணைந்து நடித்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். நூறு நாள் தியேட்டரில் ஓடி ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக அவ்வை சண்முகி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், மீனா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தியேட்டரில் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி சக்க போடு போட்டு வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. தீபாவளி தினத்தன்று மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் அவ்வை சண்முகி. தியேட்டர்லையும் சரி ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வெற்றி படமாக அமைந்தது அவ்வை சண்முகி. மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அதாக ரெண்டாயிரம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் தெனாலி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி ஒரு கலக்கலான ஒரு கலவை கலந்த ஒரு காமெடி கலந்த ஒரு நகைச்சுவையான ஒரு சூப்பர் திரைப்படங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டில் தியேட்டரில் சக்க போடு போட்ட ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக உலகநாயகன் அவர்களின் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆளவந்தான் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தியேட்டரில் நூறு நாள் ஓடி ஒரு முரட்டுத்தனமான ஒரு திரைப்படம். டபுள் ஆக்ஷனில் நடிச்சிருப்பார் உலகநாயகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சூப்பரான தியேட்டரில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது ஆளவந்தான். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது ஆளவந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வந்த திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் நீதி பிழைத்தது. இந்த திரைப்படம் இயக்குனர் S A Chandrasekhar, captain Vijayakanth, Aruna போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. நீதி பிழைத்தது ஒரு ஆவரேஜான திரைப்படம். அடுத்ததாக இரண்டாவது திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்தது ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வைதேகி காத்திருந்தாள் என்ற திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ரேவதி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் முந்நூறு நாளுக்கு மேலே ஓடி சக்க போடு போட்ட ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக வைதேகி காத்திருந்தாள் என்ற திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏமாற்றாதே ஏமாற்றாதே. இந்த திரைப்படம் வி சி குகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், விஜய் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் தியேட்டரில் ஒரு அளவுக்கு போல ஒரு சராசரியாக ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஒரு ஆவரேஜான திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தழுவாத கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பி சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அம்பிகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டர்லையும் சரி ரசிகர்கள் மத்தியிலும் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. தழுவாத கைகள் ஒரு தோல்வி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தர்ம தேவதை என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பல்லவி. இந்த திரைப்படம் தியேட்டரில் சூப்பரான ஒரு வெற்றி, நூறு நாள் தியேட்டரில் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் உழவன் மகன். அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். ராதா, ராதிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தியேட்டரில் இந்த திரைப்படமும் ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு. தியேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது உழவன் மகன், ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சட்டம் ஒரு விளையாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் தியேட்டரில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது. சட்டம் ஒரு விளையாட்டு ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக உழைத்து வாழ வேண்டும். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அமீர்ஜான் இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், ராதிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் ஓரளவு நூறு நாள் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. உழைத்து வாழ வேண்டும் என்ற திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாகத்தான் அமைந்தது, ஆவரேஜான திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ராஜநடை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சே சந்திரசேகர் இயக்கத்தில் கௌதமி, கேப்டன் விஜயகாந்த், சீதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகல. தியேட்டரில் ஒரு அறுபது நாள் போய் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் ராஜநடை திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தர்மம் வெல்லும். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த், சுஜாதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கௌதமி, கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த தர்மம் வெல்லும் என்ற திரைப்படம் தியேட்டரில் ஒரு அறுபது நாள் தான் போய் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தர்மம் வெல்லும் திரைப்படம் அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் சத்திரியன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கே சுபாஷ். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரேவதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சத்திரியன் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். திரையரங்கு ரசிகர் மத்தியில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மனோபாலா இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், ரூபினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக காவிய தலைவன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு கே கோபாலகிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், பானுபிரியா இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகல. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக எங்க முதலாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு லியாக்கத் அலிகான் இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் கஸ்தூரி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் ஓரளவு ஆவரேஜாக போகிய ஒரு திரைப்படம் தான் எங்க முதலாளி, ஒரு ஆவரேஜான திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பெரிய மருது. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், ரஞ்சிதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்திருப்பாங்க. ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியான ஒரு சிறந்த திரைப்படம். தியேட்டரில் ஒரு எழுபத்தஞ்சு நாள் ஓடி ஒரு ஆவரேஜான திரைப்படமாக பெரிய மருது திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அலெக்சாண்டர். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கோதண்டராம இயக்கத்தில் வெளிவந்தது.
கேப்டன் விஜயகாந்த், சங்கீதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் நூற்றி இருபத்தஞ்சு நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அலெக்சாண்டர் என்ற திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக வீரம் விளைஞ்ச மண்ணு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்தது. கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். பொதுவாக பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த், குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தியேட்டரில் ஒரு எழுபது நாள் போய் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கண்ணுபட போகுதையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாரதி கணேசன் இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், சிம்ரன் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். பொதுவாக இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நூற்றி இருபத்தஞ்சு நாள் தியேட்டரில் ஓடி சக்க போடு போட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தவசி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆர் உதயசங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் சௌந்தர்யா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இருந்து நடிச்சிருப்பாங்க. தியேட்டரில் இந்த திரைப்படம் நூற்றி அறுபது நாள் ஓடி ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக தவசி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. தவசி ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த ரமணா திரைப்படம் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், சிம்ரன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட், பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிய ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நிறைஞ்ச மனசு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சமுத்திரக்கனி இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. நிறைஞ்ச மனசு திரைப்படம் தியேட்டர்லையும் மக்கள் மத்தியிலும் ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தர்மபுரி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பேரரசு இயக்கத்தில் தீபாவளி தினத்தன்று கேப்டனின் கடைசி திரைப்படம். தீபாவளி தினத்துக்கு வந்த திரைப்படங்கள் இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ஓரளவு எழுபது நாள் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி தர்மபுரி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. Okay friend, super star Rajinikanth, captain Vijayakanth இவங்களோட உலகநாயகன் கமலஹாசன் இவங்களோட திரைப்படங்கள் தீபாவளி தினத்துக்கு வந்த மொத்த திரைப்படங்களை வெற்றி தோல்வி எந்தெந்த வருடங்கள் எந்தெந்த திரைப்படங்கள் போட்டிருந்தோம். ஏதாவது விடுபட்டு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றி தோல்வி அடிப்படையில் நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் இருபத்தி ரெண்டு திரைப்படங்கள் வந்திருக்கு. மற்ற எல்லாருக்கும் இருபது இருபத்தொரு படங்கள் தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.